அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
நீங்கள் பார்க்குற சாரீ வந்து லெனின் சில்க் சாரீ. இது பார்த்தீங்க அப்படின்னா வித் ப்ளவுஸோடு வருது. இதில் நிறைய கலர் இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து சாரீ பார்த்தீங்கன்னா பெரிய ஃப்ளாரல் ஒர்க் இருக்கும் பாடி ஃபுல்லாகவே. ப்ளவுஸு பார்த்தீங்கன்னா சின்ன ஃப்ளாரல் ஒர்க் இருக்கும். ஜரி வந்து சில்வர் ஜரி தான் பார்டரில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு லைக் போட்டு விட்ருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்துட்டிங்கன்னா என்னோடய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் என்ன சாரீ போடுறேன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியே இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து 3லேருந்து 4 நாளைக்குள்ளே சாரீ உங்களுக்கு வந்து சேரும். சாரீ வந்ததும் அது பேக்கேஜ் ஓப்பன் பண்ணுறதுலேருந்து நீங்கள் வீடியோ கண்டிப்பாக எடுக்கணும். அந்த வீடியோ வந்து எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இல்லை, இதில் ஏதாவது பொருள் நம்ம வராமல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதுக்காக தான் வீடியோ கேட்குறோம். வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணதுக்கோ இல்லை விட்டு போன பொருள் உங்களுக்கு அனுப்புறதுக்கோ ஈஸியாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. வீடியோ இல்லைன்னா உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணவோ இல்லை பொருள் வரல அப்படின்னு சொன்னிங்கன்னா தரவும் மாட்டாங்க.
இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். ஸ்டாச்சு.